Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை, அது யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம். யோபு இப்படியாய் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. யோபுவினுடைய நிலைமையை பார்க்கும்போது மகா கொடிய ஒரு வேதனை, மகா இக்கட்டு, ஆபத்து, ஒரு வித்தியாசமான சூழ்நிலை, நண்பர்களால் காயப்படுத்தப்படுகிற நிலைமை, மற்றவர்களால் நெருக்கப்பட்ட நிலைமை, ஏன் தன் சொந்த மனைவி கூட உன் தேவனை தூஷித்து உன் ஜீவனை விடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தள்ளப்படுறார். அப்படி தள்ளப்பட்ட நேரத்திலும் யோபு ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த நிலைமையில இருந்து எந்த சூழ்நிலையில இருந்து இந்த செய்தியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு தான் இந்த தீர்க்க தரிசன வார்த்தை. உனக்கு உங்களுக்கு கர்த்தர் குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் ஏராளம் அவரிடத்திலே உண்டு. ஏன் யோபு இப்படி சொல்லுகிறார்? எந்த நம்பிக்கையிலே யோபு இப்படி சொல்லுகிறார் என்றால், வேத வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களேயானால் இருபத்தி மூணு பனிரெண்டில், அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகள் எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் நான் காத்து கொண்டேன். பின்வாங்காத யோபு, காத்து கொண்ட யோபு, அதே நின்றால் ஒரே மனமாய் இருக்க மாட்டார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் அவர் செய்வார். பாருங்களேன், ஆண்டவர் மேல ஒரு மிகப்பெரிய விசுவாசம் உள்ள ஒரு யோபு. இப்படிப்பட்ட யோபு தான் இப்படி சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இருக்க வேண்டிய குணாதிசயங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், முதலாவது தேவனுடைய கற்பனைகளை விட்டு நீங்கள் விலகக்கூடாது. ரெண்டாவது, அவருடைய வார்த்தையை ஆகாரத்தை பார்க்கிலும் உத்தமமாய் நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஆண்டவர் எனக்கு நன்மை என்று தீமை செய்ய மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள ஆழமா இருக்கணும். அப்படி உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட கேரக்டர், இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களிடத்துல இருக்குமானால், நான் சொல்றேன், ஒரு தேவனுடைய மனுஷனாக இருந்து உங்கள்கிட்ட நான் பேசுறேன், உங்களுக்கு குறித்திருக்கிறதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இந்த யோபுவினுடைய வாழ்க்கையில சாத்தான் பயங்கரமா விளையாண்டு பார்த்தான் பாருங்களேன், பயங்கரமான விளையாட்டு. அவன் ஜீவனை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாவற்றையும் அவன்கிட்ட எடுத்துட்டான். ஆனா யோபுவினுடைய விசுவாசத்தையோ, யோபு படித்த கர்த்தருடைய வார்த்தையையோ, அவனுடைய விசுவாசத்தையோ, அவன் தேவன் மேல் வைத்த நல் நம்பிக்கையையோ, அவன் ஆண்டவருக்காக பாராட்டின வைராக்கியத்தையோ சத்ருவால தொடவே முடியாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள்கிட்டையும் அப்படிப்பட்ட விசுவாசம் ஆண்டவர் மேலே இருக்குமானால், அப்படிப்பட்ட வைராக்கியம் கர்த்தர் மேலே இருக்குமானால், அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்குமானால், இந்த ப்ராஃபட்டிக்கல் வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அதை யாராலும் தடுக்கவும் முடியாது, யாரும் அதை பிடுங்கிக் கொள்ளவும் முடியாது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்க நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஒரு ப்ராஃபட்டிக்கல் வார்த்தை உங்களை நோக்கி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலீவ் பண்ணுங்க, ஆமீன் சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்தினால அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.